கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால உங்கள் யாவரையும் கிறிஸ்துவுக்குள்ள வாழ்த்துகிறேன். இந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கம் பெரியதுப்பா. நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பது உங்கள் கிருபைங்கிற வார்த்தையின்படி பெற்ற ஒவ்வொரு கிருபைக்கும் ஸ்லாக்கியத்துக்கும் தயவுக்கும் நன்றி செலுத்துகிற ராஜா. யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம்ப்பா இது. உங்களை நம்புகிற பிள்ளைகளுக்கு, உங்களை உறுதியாய் பற்றி கொண்ட பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஸ்லாக்கியம்ப்பா இது. உங்களை உறுதியாய் பற்றி கொண்ட மனதோடையவன் அவன் ஸ்லாக்கியம் பெற்றவன்ப்பா, பாக்கியம் பெற்றவன். எந்த சூழ்நிலையும் இதுவரையும் கைவிடாதபடி தாங்கி ஏந்தி சுமந்து தப்பு வச்சீங்களே, அந்த இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமமானவரே, இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், விசேஷமாக சிறு குழந்தைகளுக்காக, பச்சிளம் பிஞ்சுகளுக்காக, தேசத்தில் கொடிய கொள்ளை நோய், அநேக விஷ காய்ச்சல்கள் போராடி கொண்டு பரிதவிப்போட தத்தளிச்சு கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க, கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்கக்கூடிய தகப்பன்ப்பா நீங்கள். அறியாமை நிமித்தம் கூப்பிட தெரியாம கட்டுண்ட பிள்ளைகளா, ஐயோ என்னை விடுவி கேட்க யாரும் உண்டா? என் இருதயத்தினுடைய சஞ்சலிப்பு யாருக்கு தெரியும்? நான் மனபாரமாக இருக்கேனே, நான் துக்கித்து கொண்டிருக்கேனே, என்னை விடுவிப்பார் யாருன்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளும் போராடிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க ராஜா. தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமமானவரே, இந்த வேலையிலையும் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரக்கம் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தரந்தாழ்த்தி நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீங்கள் இரக்கத்தின் ஐஸ்வர்ய ராஜா. சிறு குழந்தைகளுக்காக, பச்சளம் பிஞ்சுகளுக்காக, வாலிப பையங்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ராஜா. படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க, ஆத்துமா சிதறுண்டு போகாதபடி அதை பாதுகாக்கத்தக்க, கண் இடரலாக்காதபடி சரீரத்தை பாதுகாக்கத்தக்க ஞானத்தை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்கள் போதகத்தையும் உங்கள் ஞானத்தையும் அறிவையும் கட்டளையிட போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. ஆத்துமா விலையேற பெற்றது.
உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷம் மீட்பு வரப்போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். வியாபார ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக, வறுமையில் போராடிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக, கடன் பாரம் நிந்த அவமானத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த சூழ்நிலையில் என்னை யார் மீட்பாங்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் வேத வசனம் திருவசனம் தாங்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் வழக்கரம் தயவாக இருக்கட்டும். வாய் திறந்து துதிக்க நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காதபடி உங்களை நோக்கி பார்க்க தயவு கொடுங்க. பலத்த காரியத்தை செய், ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. மறுபடியும் உங்கள் யாவரை வாழ்த்துகிறேன். வேதம் சொல்லுது, உறுதியாய் பற்றி கொண்ட பிள்ளை, உங்களை உறுதியாய் பற்றி கொண்ட மனுஷன் பாக்கியவான். உங்கள் உறுதியாக பற்றி கொள்றதுக்கு மனதுடையவன். வேதத்தில் ஒரு அழகான வார்த்தை இது. உங்களை உறுதியாக பிடிச்சிக்கிறதுக்கு இருதயம் இருக்கா, மனது இருக்கா? உன் இருதயம் எங்கே இருக்கு? உன் இருதயம் உலகத்துக்குள்ளே இருந்து போராடுதா? உன் தேவைகளுக்காக, இந்த உலக ஆசைக்காக, உலக லௌகிக்கத்துக்காக இந்த உலகத்தை விட்டு உன் இருதயத்தை பிரிக்க முடியாதா? வேத வசனம் தெளிவாக சொல்லுது. உன் மனசு எங்கே இருக்கு? உன் இருதயம் எங்கே இருக்கு? உன் இருதயம் எங்கேயோ அங்கே தான் உனக்கு எல்லாமே இருக்கு. நீ இருதயத்தை கர்த்தர் சமூகத்தில் வச்சுருந்தன்னா, உன் இருதயம் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்துச்சுன்னா நிச்சயம் அவர் அந்த இருதயத்துக்குள்ள உள்ள எல்லா கிரியையையும் எல்லா பாவ கரகைகளையும் சுத்திகரிக்க அவர் வல்லவர். உன் இருதயத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு அவர் வல்லவராக இருக்கார். உன் இருதயத்தை தேவ ஆவியால் நிரப்புறதுக்கு அவர் வல்லவராக இருக்கார். உன் இருதயத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளத்தக்க உனக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்கு அவர் உன் கூட இருக்கக்கூடிய சுதந்திரவாளியாக இருக்கார். அருமையான தேவஜனமே, உன் இருதயத்துக்குள்ளே பரிசுத்தம் இருக்கா? இருதயத்துக்குள்ளே வஞ்சகம் இருக்கா? இருதயத்துக்குள்ளே பொறாமை இருக்கா? இருதயம் திருக்கும் கேடுமா இருக்கா? ஹல்லேலூயா. அல்ல, நான் அவரை பற்றி கொள்றதுக்கு மனதோடையவனாக இருக்கமா? அவரை பற்றி கொள்றதுக்கு மனதோடையவனாக இருக்கமா? அவரை உறுதியாக நம்பி பற்றி கொள்றதக்க மனசு நம்மகிட்ட இருக்கா? நம்பிக்கை உண்டாகுமா? விசுவாசம் உண்டாகுமா? இயேசு எனக்கு இதை செய்வார், இந்த காரியம் கர்த்தரால் எனக்கு வாக்கிய பண்ணப்படும், நான் காத்திருப்பேன், இது என்னுடைய தோல்வின்னு நான் நினைக்க மாட்டேன், எனக்கு தரலன்னா நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் பெற்றுக்கொண்டா சாட்சி சொல்லுவேன், நான் பெற்றுக்கொண்டா ஆலயத்துக்கு வருவேன், எனக்கு செஞ்சால் நான் கோயிலுக்கு போவேன், எனக்கு செஞ்சால் இந்த வேதத்தை வாசிப்பேன்.
அல்லேலூயா. இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி இல்லாமல் இயேசுவை என்னால் ஆராதிக்க முடியுமா? என் இருதயம் அவரை சார்ந்து இருக்கா? என் இருதயம் அவரை நம்புமா? நான் விசுவாசித்து நம்பத்தக்கக்கூடிய தேவன் ஒருவர் தானே. நான் விசுவாசித்து நம்பக்கூடிய தக்க தேவன் ஒருவர் என்றால் நான் ஏன் அவரை விசுவாசிக்கலை? என் மனசு ஏன் கொடுத்தா மட்டும் சந்தோஷப்படுது? என் இருதயம் சுத்தமாக இல்லை. நான் விசுவாசித்து நம்பத்தக்கக்கூடிய இயேசுவை ஏன் என் இருதயம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கி? எனக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்துலையும் இன்பமாக இருக்குது. இந்த உலகத்தினுடைய இருள் எனக்கு இன்பத்தை கொடுக்கு. என் சுதந்திரவாளியாகிய இயேசு அவர் கொடுக்கக்கூடிய வெளிச்சம் எனக்கு ஏன் பரிசுத்தமாக தெரியலை? எனக்கு ஏன் பிரகாசமாக தெரியலை? எனக்கு ஏன் சாட்சி பகுருங்கிறது தெரியல? ஏன்னா நான் அந்த உலகத்தை விட, இந்த உலகத்தினுடைய எல்லா காரியத்தையும் விட என் இயேசுவை நான் நேசிக்கவே இல்லை. ஆம், அருமையான ஜனமே, நான் இயேசப்பாவை நேசிக்கவே இல்லை. நான் பேருக்கும் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்கிற காரணத்தால் நான் ஆபத்துக்கும் அவரை வச்சுருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் அன்னைக்கு யாரையாவது ஒருவரை தேடுவேன். எனக்கு ஏதாவது ஒரு போராட்டம்னா அன்னைக்கு நான் கண்ணீர் வடிப்பேன். மற்றபடி நான் அந்த வேதத்தை தொட்டே பார்க்க மாட்டேன். இயேசுவை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஹல்லேலூயா. நான் இயேசுவை திரும்பி கூட பார்த்ததில்லை. எனக்கு தேவை, என் பிரச்சனைக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஆதரவு தேவை, எனக்கு கஷ்டம்னா, எனக்குடைய தேவைக்கு நான் ஒரு கஷ்டப்படுறேன்னா அப்போ தான் நான் பைபிள் எடுப்பேன், அப்போ தான் நான் ஆலயத்துக்கு போவேங்கக்கூடிய ஒரு பேருக்குள்ள பிள்ளையாக இருந்தால் உன் இருதயம் எப்படி சுத்திகரிக்கப்படும்? உனக்கு நல்ல மன சாட்சி எப்படி உண்டாகும்? நீ உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவனாக இருந்தால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரே. உன் உண்மையும் உன் நீதியும் கண்டு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரே. வேதவசனம் அழகா சொல்லுது. உனக்கு அந்த மனசு இருக்கா தம்பி? அருமையான தம்பி தங்கை, உனக்கு அந்த மனசு இருக்கா? என்னை உறுதியாக பிடிச்சு கொள்றதுக்கு உனக்கு மனசு இருக்கா? உன் மனசு தான் காரணம். உன் மனசு தான் காரணம். என்ன நீ உறுதியாக பற்றி கொள்ளுவியா? என்னை உறுதியாக பிடிச்சிக்கிடுவியா? நீ என்னை பிடிக்க நினைச்சிட்டாலே நான் உன்னை வழி விலக விட மாட்டேனே, உன்னை பாவத்துக்கு உட்படுத்த மாட்டேனே, நீ சாபம் நீங்கி இருப்பியே, உனக்கு சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிருமே. அல்லேலூயா. நீ சஞ்சலத்துக்கும் தவிப்புக்கும் தூர போயிருவியே. பாவக்கரையின்மை, பாவக்கரையின்மை நான் உனக்கு கொடுத்துருவனே. அருமையான தேவஜனமே, அருமையான தேவஜனமே, அவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ என்னை தேடுறதுக்கு மனதோடையவனா இருக்கியா? என் பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறதுக்கு மனதோடையவனா இருக்கியா? உன் மனசு எங்க இருக்குப்பா?
உன் மனசு எங்கே இருக்கு? எத்தனையோ நாட்கள் நான் உன்னை மன்னித்தனே, என்னை எத்தனையோ நாட்கள் என்ன முடியாத நேரங்கள்லையும் நாட்கள்லையும் உன்னை நான் விடுவிச்சனே. ஒவ்வொரு ஆபத்துலையும் ஒவ்வொரு இருள் சூழக்கூடிய வேலையிலையும் ஒவ்வொரு கண்ணிங்களையும் நான் உன்னை பாதுகாத்தனே. எனக்கு பிரியமான தேவஜனமே, எனக்கு பிரியமான தேவஜனமே, சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? என் மனசு எங்கே இருக்குது? அநேகர் சொல்லக்கூடிய வார்த்தை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை. மனசு இல்லை பிள்ளைகளா. தேவனை ஆராதிக்கத்தக்க உங்களுக்கு இருதயம் இல்லை. அந்த இருதயத்துக்குள்ள வஞ்சகம், தவிப்பு, போராட்டம், உலகம் சகலமும் நிறைஞ்சிருக்கு. அதனால் இயேசுடைய அன்பு உனக்கு பூரணமாக தெரில. அவர் கொடுக்கக்கூடிய ஸ்லாக்கியம் உனக்கு பரிசுத்தமாக தெரில. சுத்தம் உள்ளவனுக்கு சகலமும் சுத்தம். அசுத்தத்தை பிரியப்படுறவனுக்கு அந்த இன்பம் அவனுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற வரையும் தோணிக்கிட்டே இருக்கும். எது உண்மைன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. எது பசுத்தமான விஷயம்னு கண்டுபிடிக்கவே முடியாது. எது நம்மளை வழி நடத்தும்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால் அவன் பாரம் கூடிக்கிட்டே இருக்கு. அவன் பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அவன் போராட்டத்துக்குள்ளே இருக்கான். நீங்கள் விடுவிக்கப்பட போறீங்களா? நீங்கள் விடுவிக்கப்பட போறீங்களா? உங்களுக்கு விடுதலை வேணுமா? ஒரு வசனத்தை பாருங்க, அழகான வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 26வது அதிகாரம் 3வது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன். உங்களை உறுதியாக பிடிச்சுக்கிறதுக்கு மனசுடையவன். வேற எதையுமே அவர் கேட்கல. நீ என் முகத்தை மட்டும் பாரு. நீ அண்ணாந்து பார்த்து கையை விரித்து நிற்கும் போது நான் உன்னை ஆதரிச்சிருக்கனே, உன் கண்ணீரை கண்டு நான் உனக்கு விடுதலை கொடுத்துருக்கனே, நீ போராடு மகனேன்னு நான் உன்னை விட்டுட்டு போகலையே, உன் கையை நான் பிடிச்சனே. நீ உறுதியாக கூப்பிடுற ஒவ்வொரு நேரமும், நீ நம்பிக்கையோட அப்பான்னு கூப்பிடுற ஒவ்வொரு நேரமும் உன்னை விடுவிக்க நான் ஸ்லாக்கியத்துக்கும் பாக்கியத்துக்கும் வந்தனே. நீ ஏன் கூப்பிடுறத விட்ட? நீ ஏன் ஆதியின் அன்பை விட்டாய்? பழைய அன்பு உனக்கு எங்கப்பா போச்சு? பழைய அன்பு எங்கப்பா போச்சு? நம்ம வளர வளர, நம்ம பெரிய மனுஷங்களா ஆக ஆக கிறிஸ்துவை விட்டு தூர போயிட்டோம். கையில் 24 மணி நேரமும் நமக்கு மொபைல் இருக்குது. அதை தாண்டி இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயமும் அது உள்ளே வந்துடுது. சந்தோஷத்துக்கு ஒரு பிள்ளைகளுக்கு இன்றைக்கு மொபைல்.
வேதத்தை சுத்தமாக மறந்துட்டோம், ஆலயத்தை மறந்துட்டோம். இன்னைக்கு அநேகர் ஆலயத்துக்கு கூட போகிறது கிடையாது. ஒரு ஆராதனையில் போய் அமர்றதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. வாலிப சமுதாயமே, உங்களை கர்த்தர் உற்று விசாரிக்காரு. நீ வாய் திறந்து கேட்டதும், ஐயோ எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு கல்வி அறிவு இல்லையேன்னு நீ கேட்டதும் உனக்கு கொடுப்பாரே. எனக்கு நல்ல வேலை கிடைக்கணுமாப்பா, கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சிங்களே என்ன, எனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தாங்கப்பான்னு கேளுங்களேன். அவர் கேட்குற பாருங்க, என்ன உறுதியாக பிடிக்க உனக்கு மனசு இருக்கா? நான் உனக்கு செய்வேன். இயேசு உனக்கு செய்வார். இயேசு உன்னை விடுவிப்பார். இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். இயேசு உனக்கு நன்மையான காரியத்தை செய்வார். உன் சாபக்கட்டுகள், உன் பிணிகள் இன்னைக்கு உன்னை விட்டு நீங்கிரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சாபம் உன்னை நீங்கணும்னா, அப்படிப்பட்ட சாபமான காரியம் உன்னை விட்டு விலகணும்னா, நீ இன்னைக்கு இந்த நிமிஷம் உன் இருதயத்தை அவர் பக்கம் மாற்றணும் மகனே மகளே. உன் இருதயத்தை அவர் சமூகத்தில் மாற்றணும். அவரை நீ முழுமையாக பற்றி கொள்ளணும். உன் இருதயத்தை தேடி பாருங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே விசாரித்து பாருங்க, இயேசு ஒரு துளி அளவாது இருக்காரான்னு, இந்த வேத வசனம் ஒரு துளி அளவாது இருக்கான்னு பாருங்க. உலகத்துக்குள்ள ஜாம்பவானா இருக்கும், போகிறோம் வாரோம் நிற்கிறோம். ஒரு நிமிஷம் நிற்கிறது கூட அவருக்கு சித்தம் வேணும். எத்தனையோ மனுஷனுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் அது. அநேகருக்கு ஒரு நிமிஷம் நிற்க கூட முடியாது. உங்களை நடமாட வச்சிருக்காரு, போக வச்சிருக்காரு, ஆசீர்வதிச்சிருக்காரு, கிருபையை கொடுத்துருக்காரு, ஞானத்தை கொடுத்துருக்காரு, ஒளியை கொடுத்துருக்காரு, வெளிச்சத்தை கொடுத்து உங்களை நடத்துறாரு. பிள்ளைகளா மறந்துடாதீங்க, பின்மாறிடாதீங்க. உங்களுக்குள்ள காலங்கள் ரொம்ப சமீபமாக இருக்கு. இனி காலம் செல்லாது மகனே மகளே, இனி காலம் செல்லாது. அவரை பிடிக்கத்தக்க உன் இருதயத்தை நீ தர, அவர் பிரவேசிக்கத்தக்க உன் இருதயத்தில் ஒரு இடத்தை கொடு. உன் வாஞ்சையும் உன் விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இந்த மாலை வேளையில் மறுபடியும் அந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க ராஜா. தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமமானவரே, இடைவிடாமல் உங்களை கூப்பிடுறவன் தப்புவிக்கப்படுவான்னு சொல்லுது வேதம். கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்கக்கூடிய தவ பண்ணீங்க. ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகள், தேடக்கூடிய பிள்ளைகள்கிட்ட நீங்கள் பேசுங்க. உங்கள் வார்த்தை பிள்ளைகளுக்குள்ளே கடந்து வரட்டும். நான் அல்லப்பா, நீங்கள் பேசியிருக்கீங்க. இந்த சேனலுக்காக, இதில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, இதனுடைய தேவைக்காக ஜெபிக்கிறேன். பலத்த காரியத்தை செய்யுங்க. அடிமை அடிமை ஊழியத்தை உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.